அனைவருக்கும் வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல். குறள் எண் 109. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல். அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல். குறள் எண் 109. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுளக் கெடும். கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுளக் கெடும். தெளிவுரை: முன் உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தை செய்தாரானாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும். முன் உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தை செய்தாரானாலும் அவர் முன்பு செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும். மீண்டும் சந்திப்போம் நாளை. SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.